நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சப்பாத்தி மாவு பிசைஞ்சிருக்கேங்க. சாஃப்டான சப்பாத்தியும் முட்டை கிரேவியும் செய்ய போகிறேங்க. வெளியில் செம்ம மழைங்க, அதுக்கு சூடாக அது சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்க நான் இப்போ வந்து முட்டை கிரேவி செய்ய போகிறேங்க. சப்பாத்தியோட சாப்பிட சூப்பராக இருக்கும். எப்பயுமே முழு முட்டையை போட்டு செய்வோம். ஆனால் இதை உடச்சி ஊற்றி செய்கிறது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஆயில் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு வந்தோடனே பொடியாக வெட்டி வச்சுருக்கேங்க வெங்காயம், அதை போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நிறையா வேணுங்க அதுக்கு. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வணங்குதுங்க, வணங்கட்டும். இது வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வணங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி வணங்குதுங்க. இப்போ தக்காளி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணங்கட்டும். முட்டையில் மிளகு உப்பு போட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கறி மசால் தூள், மிளகு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் போடுறாங்க. இப்போ இதை நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த முட்டையை சேர்த்துக்கலாம். இதை ரொம்ப வேகக்கூடாதுங்க, அரை வேக்காடாக தான் எடுக்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும் சாப்பிட. ஏற்கனவே தக்காளி வணங்கும் போதும் முட்டை பீட் பண்ணும்போதும் முட்டை உப்பு சேர்த்திருக்கேன். அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம், போதும். இப்போ இந்த பதம் போதும், ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கல் நல்லா காஞ்சிருச்சு.
இங்கே பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ குண்டாக எந்திரிக்குதுன்னு. தெரியுதுங்களா? இப்போ சப்பாத்தியும் முட்டை கிரேவி செஞ்சுருக்கேங்க, சாப்பிட்லாம். ம் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். Thank you.